வணக்கம் நண்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்க நல்லா இருப்பீங்க. இப்ப இருக்கிறத விட 1000 மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்ல கவனிச்சு பாருங்கள். இந்த நாளில் விட அநேக ஜனங்கள் வெற்றியை நோக்கி நோக்கத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம். அதிகமாக இருக்கிறது என்னன்னா டென்ஷன் தான். ஏகப்பட்ட டென்ஷன்கள். எந்தெந்த டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்றாங்களோ அந்த டிபார்ட்மெண்ட்டை குறித்து டென்ஷன்கள், எமோஷன்கள், கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க, கஷ்டப்பட்டு முயற்சி எடுக்கிறாங்க, எல்லாமே இருக்குது. ஆனால் நல்லா கவனிச்சு பாருங்கள், எல்லாம் நேர்மையோடு நடக்கிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் ஏகப்பட்ட டென்ஷனோடு கூட வாழ்க்கையை மூவ் பண்ணி கொடுக்குறாங்க. நான் சொல்கிறேன், இந்த டென்ஷன்லாம் ஏன் வந்துக்குதுனால் நிறைய காரியத்தில் பொறுமை இல்லாதனால தான். நல்லா கவனிச்சு பாருங்கள், ரெண்டு நேரத்தில் நமக்கு ஒரு மனிதனுக்கு பொறுமை ரொம்ப அவசியம். ஒன்று, நீங்கள் வெற்றி பெறுகிற வரைக்கும் பொறுமை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். எல்லா இடத்துலையும் உங்களுக்கு பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியங்க. நல்லா கவனிச்சு பாருங்கள், கடந்த நாட்கள்லாம் பொறுமை இல்லாதனால தனிப்பட்ட விதத்தில் உங்களுக்கு எவ்வளோ எமோஷன் பாருங்க, எவ்வளோ சஞ்சலம், எவ்வளோ துக்கம் பாருங்க. நீங்க கரெக்டாக மூவ் பண்றீங்க, ஆனா எதிர்பாதம் உள்ளவங்க கரெக்டாக ஆப்ரேட் பண்ண முடியாது. அது நிமித்தம் நீங்க எமோஷன் ஆகுறீங்க. அப்போ என்ன ஆகுன்னா, எதிர்பாதம் சரியாக ஆப்ரேட் ஆகாத போதுதான் உங்களுடைய பொறுமைகள் வரும். அப்போ ஆக மொத்தத்தில் வெற்றி பெறுகிற வரைக்கும் நீங்கள் பொறுமையா இருக்கணும். அப்பா வெற்றி பெற்றுட்டப்பா அடுத்து ஃப்ரீ தான் கிடையாதுங்க. வெற்றி பெற்றுட்ட பிறகு பல ஆயிரம் மடங்கு பொறுமை தேவை. அப்பொழுதுதான் அந்த வெற்றியை நீங்க பேலன்ஸ் பண்ண முடியும். அப்ப வெற்றி பெற வரைக்கும் பொறுமை தேவை. வெற்றி பெற்றுட்ட பிறகு பல மடங்கு பொறுமை தேவை. இந்த ரெண்டு பொறுமையும் உயிர் உள்ள வரைக்கும் நம்ம பேலன்ஸ் பண்ணும்போது இந்த உலகத்துல எந்த சக்தினாலும் உங்களை அசைக்கவே முடியாது. இந்த உலகத்துல உங்க லெவல் வேற லெவல் இருக்கும். நீங்க எதிர்பார்த்திருக்கிற திட்டங்கள், நோக்கங்கள், வரைபடங்கள், பிளான்கள் எல்லாம் வேற லெவல் இருக்கும் பாருங்க. நீங்க உயர்ந்திருப்பீங்க, சிறந்திருப்பீங்க, பெஸ்டா இருப்பீங்க. இப்ப இருக்கிற மாதிரி இந்த டிஸ்டர்பன்ஸ், இந்த வேதனை, இந்த சஞ்சலம் கிடையாது பாருங்க. இதை விட 1000 மடங்கு பிரமாதமா உங்களை உயர்த்தி அழகு பார்க்கிற சேனைகளின் கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். அதனால பொறுமையை மிகப்பெரிய ஒரு பரிசாக, மிகப்பெரிய ஒரு காரியமாக அதை எடுத்து பயன்படுத்துங்க. அப்படி பயன்படுத்தும் போது என்ன நடக்குது? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.